பிரச்சாரம் பண்ண வந்து பல்பு வாங்கிட்டு போன நம்ம வேட்பாளர் வேதனைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீட் இல்லை வேட்பாளர் வேதனைகள் வேணாம், வேட்பாளர் வருவல்ஸ்னு வச்சுப்போம். எப்படி நம்ம லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த அவர் தான்.
பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன்.
மக்கள் மண்டையை கழுவி எப்படியாவது ஓட்டு வாங்கிடணும் அப்படின்ற ஆர்வத்தில் எனக்கு அஞ்சு மொழி பேச தெரியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக உருட்டி பாவம் அடி வாங்கிட்டார். அதுவும் அண்ணன் ஹிந்தியில் பேசுகிற அழகை பார்க்கணுமே.
मेरे को हिंदी में सवाल पूछ रहा है, मतलब हिंदी में भी बोल सकता हूँ।
அண்ணன் ஹிந்தியில் பேசினார் அப்படின்றது நல்லாவே புரியுது. ஆனால் என்ன பேசினார் அப்படின்றது உங்களுக்கு புரியல, அதை நான் சொல்கிறேன். எனக்கு ஹிந்தியில் கேட்பீங்க அர்த்தம், ஹிந்தியில் என்னால் சொல்ல முடியும். என்ன எழவுது? இல்லை எனக்கு புரியல, இப்போ நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறேன்னு எவன் அழுதான்? இல்லை நீங்கள் ஹிந்தியில் பேசினா தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்களா? எதுக்கு இப்படி வராத விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணி பல்பு வாங்கணும்?
ஏதோ அரையும் குறையுமா கிந்தி கத்துக்கிட்டு கொடுத்து செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து ஒரு லாரி மண்ணள்ளி போடுறீங்க.
பேசுனதே பாதி ஹிந்தி. இதில் பேசி முடிச்சோடனே ஒரு ப்ரைடுஃபுல் ரியாக்ஷனை அந்த மூஞ்சியில் கொண்டு வந்திருப்பாரு பாருங்க. ஐயோ அந்த முகத்தை பார்க்கணுமே.
அதே.
இவர் கூட தேவலாம். நம்ம இன்னொரு வேட்பாளர் ப்ரோ ஒருத்தர் நல்லா மாலை மரியாதைன்னு கிராண்டாக ஒரு ஊர்வலம் வந்திருக்காரு. ஆனால் எதுக்கு வந்தார் அப்படின்றத மட்டும் கரெக்டாக மறந்துட்டு வந்திருக்காரு.
Thanga Tamilselvan வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக திறந்த வேனில் தேனி பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஊர்வலமாக வந்தார். வேட்புமனுவை காரிலேயே மறந்து வைத்துவிட்டு வந்தது.
வேட்பு மனு தாக்கல் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் பட்டாசு, பேண்டு வாத்தியம், கூட ரெண்டு மினிஸ்டர்னு சொல்லி பகுமானமாக கிளம்பி வந்திருக்காரு. ஆனால் வேட்பு மனுவை மட்டும் வீட்லேயே வச்சுட்டு வந்திருக்கிறார்.
வாளை வீட்டிலேயே வைத்து விட்டேன்.
அட வேட்பு மனு மறந்ததெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேற லெவல் சம்பவம் ஒன்று போன தடவை அண்ணன் பண்ணியிருக்காரு. அதையும் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்கும். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்கும். அது சாரி, அதிமுக படுதோல்வியை சந்திக்கும். இதை மாத்திக்கங்கப்பா சாமியா. ஆமா.
பார்த்தீங்களா, எந்த கட்சியில் இருக்கும் அப்படின்றதே போன தடவை மறந்துட்டாரு. இதில் வேட்பு மனு மறந்ததெல்லாம் பெரிய மேட்டராக பேசிக்கிட்டு
போவையா கக்கிசு பரோட்டா வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
இவராவது பரவாயில்ல, வேட்பு மனுவை தான் மறந்தார். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வேட்பாளர் பாவம் அவங்க கால் ஃப்ராக்சர் ஆயிருச்சு அப்படிங்கிறதையே மறந்துட்டாங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
கால் ஃப்ராக்சர் ஆனால் ஸ்டிக்கை பிடிச்சி நடக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டிக்கையே தூக்கி கையில் பிடிச்சி நடக்கிறத பார்த்துருக்கீங்களா? இந்தா பார்த்துட்டு வாங்க. ஏக்கா கால் உடஞ்ச மாதிரி நடந்து வான்னு சொன்னால் சொல்வதெல்லாம் உண்மையில் வளர லாரன்ஸ் மாதிரி சும்மா சில்லு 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 நடந்து வரிய எப்படிக்காக ஓட்டு போடுவாங்க?
சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
இது கூட தேவலாம். கால் உடஞ்ச பேஷண்ட்டை அட்டண்டர் ஒருத்தவங்க கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறதா பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த அட்டண்டரையே கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிற கால் உடஞ்ச பேஷண்ட் எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
இப்போ உண்மையிலே உங்களால் நடக்க முடியல, அந்த பின்னாடி வரவர் தான் உங்களை சப்போர்ட் பண்ணி கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறார், அப்படி தானே?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
வேட்பு மனுவும் மறக்கிறது, வராத லாங்குவேஜுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, உடையாத காலுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணுறது. வெரி குட் வேட்பாளர்ஸ்மா, வெரி குட். ஆமாம், அடுத்ததாக நம்ம இந்த ஆட்டோக்கார தம்பி எங்க?
வந்துட்டேன்.
நம்ம உதயண்ணா உருட்டுக்கள் ஏராளமாக இருந்தாலும் பப்ளிக்காக பங்கம் பண்ண அவருடைய ரீசன்ட் ரிப்ளே தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அப்படி என்ன பண்ணார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவங்களுக்காக ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு போட்டீங்களா?
பவர்ஃபுல் பிரச்சாரத்தில் அண்ணன் ஃபயர் மாதிரி ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது கபால்னு குறுக்க பூந்த பாட்டி ஒருத்தவங்க எப்போ டாஸ்மாக்கை மூடுவீங்கன்னு கேட்டுருச்சு. பாட்டி கேள்வி கேட்டது கூட காமெடி இல்லை, அதுக்கு அண்ணன் ஒரு பதில் சொன்னார் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு ஓட்டு போட்டு டாஸ்மாக்கை ஏன் மூடலை, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓட்டு போட்டியா? இந்த மாடலேஷனை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
கருப்பையா கடையில இட்லி மல்லிகைப்பூ மாதிரி விக்குது, வாங்கி தந்தியா?
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு போட்டீங்களா?
வாங்கி தந்தியா?
ஓட்டு போட்டீங்களா?
வாங்கி தந்தியா?
ஓட்டு போட்டீங்களா?
வாங்கி தந்தியா?
ஏய், இந்த கருப்பையா கடையில் இட்லி மல்லிப்பூ மாதிரி விற்குது, எனக்கு வாங்கி கொடுத்தியான்னு சொல்லி சந்தானத்துக்கிட்ட சிங்கமுத்து கேட்பாரு, அந்த மாடுலேஷன் தானே இது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?